Mostly neck pain இருக்க எல்லா பேஷண்ட்டுக்கும் neck pain வர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியுங்களா? அவங்களோட pillow தான். ஸோ எப்படியெல்லாம் pillow யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டபுள் pillow வச்சு தூங்குறீங்களா? அப்போ உங்களோட கழுத்தோட மசிலு ப்ளஸ் வந்து உங்களோட கழுத்தில் இருக்க எலும்பு ஜவ்வு எல்லாமே அதனோட ஷேப்பை மாற்றிடும். இப்படி நல்லா குனியும் போது இந்த கர்வேச்சர் நல்லா அதிகமாகுங்க. அதனால முன்னாடி இருக்கக்கூடிய டிஸ்க் எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி இருக்கக்கூடிய ட்ரப்பீசியஸ்ன்ற தசை வந்து நல்லா இழுத்து ஸ்ட்ரெயின் ஆகும். அதனாலையும் பெயின் வரதுக்கான சான்சஸ் நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்கு. இந்த மாதிரி படுக்கும் போது இந்த ஒரு சைடாக இருக்கக்கூடிய தசைக்கு வந்து அதிகப்படியாக ஸ்ட்ரெயின் போகும். அதனாலேயும் உங்களுக்கு வந்து கழுத்துல பெயின் ஆகும். ஸோ இது ராங் பொசிஷன். இதுதாங்க நம்மளோட நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் யூஸ் பண்ற காமனான பொசிஷன். என்ன அப்படின்னா அதிகமாக மொபைல் யூஸ் பண்றாங்க. ஸோ நம்மளோட நெக் மசிலும் ஸ்ட்ரெயின் ஆகுது, கையும் பயங்கரமாக ஸ்ட்ரெயின் ஆகி கைக்கு வந்து சப்ளை ஆகக்கூடிய நரம்பு ப்ராப்பராக சப்ளை ஆகாது. அதே போல கையினுடைய மசில் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி ஆயிட்டே இருக்கும் ஸ்ட்ரெயின்னால. So wrong position. இந்த மாதிரி டாக்டர் நான் பில்லோவை யூஸ் பண்றது இல்லை டாக்டர், இதுதானே கரெக்ட் பொசிஷன் சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் கேட்பாங்க. இதுவும் ராங் பொசிஷன் தாங்க. ஏன்னா அவங்களோட கழுத்து வந்து நல்லா கீழே சாஞ்சிட்டு இருக்கு, அவங்களோட மொத்த ஸ்ட்ரெயினும் தோள்பட்டை மேலே போகுது, கை மேலேயும் போகுது. அதனால இதுவும் கரெக்ட் பொசிஷன் கிடையாது, ராங். டாக்டர் என்ன பொசிஷன்ல தான் அப்படி படுக்கணும், எப்படி படுத்தாதான் கழுத்து வலி கம்மியாகும் அப்படின்னா அடுத்த வீடியோல டீட்டெயிலாக அதை பத்தி explain பண்றேன். அதே போல கம்ப்ளீட் என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், கழுத்து வலி இருக்கவங்க, கை வரைக்கும் வலி வருது டாக்டர்ன்றவங்களுக்கு கம்ப்ளீட் எக்ஸசைஸும் சொல்றேன். அடுத்த வீடியோவை மறக்காம பாருங்க. Thank you.